ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தொண்டமான் இவ்வளவு காலமா இருந்திருக்காரு. நாங்க இவ்வளவு காலமா இருந்தனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுல தோட்ட மக்கள் வாழ்றாங்க. தொண்டமான் என்கிற நாமத்தை எவ்வளவுதான் நீங்க விமர்சிச்சு அரசியல் செய்யணுமோ செய்யுங்க. எதுக்காண்டி தோட்டப்புறங்களுக்குள்ளார வீதி அமைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் ஸ்கூல் கட்டுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எதுக்காண்டி தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு பண்ணி ஆகணும்? ஸ்கூல் வந்து கல்வி அமைச்சு கட்டி ஆகணும், வீதி வந்து வீதி அமைப்பு அமைக்கிற அமைச்சு கட்டி ஆகணும், ஹாஸ்பிட்டல் வந்து சுகாதார அமைச்சு பண்ணி ஆகணும். நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம். எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வருது, அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மாடி வீடா, தனி வீடா, காணி உரிமையா, இல்லாட்டி அவங்களை வெளியேற்ற போறீங்களா? ஏன்னா நீங்க ஒரே ஒரு மீட்டிங்ல உட்காந்து கௌரவ பிரதி அமைச்சர் சொல்றாரு மாடி வீடு வராது, நீங்க சொல்றீங்க மாடி வீடு வரும். நாங்க காணி உரிமை வழங்குறதுக்காண்டி மூணு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிச்சிருக்கோம் கௌரவ அமைச்சர் அவர்களே. உண்மையான நிலவரம் வந்து யாரும் நிதியை வச்சுக்கிட்டு நாங்க ரோடு போட மாட்டோம் போட மாட்டோம்னு எந்த இடத்துலையும் நாங்க சொல்லலை. எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து யார் அமைச்சராக வந்தாலும் நிதி ஒதுக்கீடு இந்த அமைச்சுக்கு சரியான குறைவு, அதான் யதார்த்தம். வரலாறை எடுத்து பார்த்தா கடந்த வருஷம் தான் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு வழங்கியிருக்கு. அதுல கூட என்னோட விவாதம் என்னன்னா, எதுக்காண்டி தோட்டப்புறங்களுக்குள்ளார வீதி அமைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் ஸ்கூல் கட்டுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எதுக்காண்டி தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு பண்ணி ஆகணும்? ஸ்கூல் வந்து கல்வி அமைச்சு கட்டி ஆகணும், வீதி வந்து வீதி அமைப்பு அமைக்கிற அமைச்சு கட்டி ஆகணும், ஹாஸ்பிட்டல் வந்து சுகாதார அமைச்சு பண்ணி ஆகணும். நாங்களும் இலங்கையர்கள் தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னன்னா, நான் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்கிட்டையும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம். தோட்டப்புறத்துல இருக்க மக்கள்னா உடனே நினைக்கிறது தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறுமனே பத்து சதவீதம், தொண்ணூறு சதவீதம் நாங்க வெளியாட்கள் தான் அங்க வாழ்றோம். அதே நேரத்துல தோட்ட தொழிலாளர்கள்னு நம்ம சொல்லி சொல்லி ஒரு இடத்துல அடுக்க முடியாது. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். அனுதாபத்துக்கும் அங்கீகாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கௌரவ வசந்த சமரசிங்க அமைச்சர் இங்க இருந்தாரு, அவருக்கு தெரியும் நான் எப்படி எப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்கவாதி. அவரு சொல்லட்டும் என்கிட்ட கெட்ட நோக்கம் இருக்கு தோட்ட மக்கள் சம்மந்தமா மலையக மக்கள் சம்மந்தமா, நான் அதுக்கப்புறம் பார்க்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தொண்டமான் இவ்வளவு காலமா இருந்திருக்காரு. நாங்க இவ்வளவு காலமா இருந்தனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுல தோட்ட மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு வந்து கௌரவ உறுப்பினர் சொல்றாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க ஐயாயிரத்தி நானூறு வீடுகளை கொடுத்திருக்கோம். நாலு மாசத்துல எப்படி வீடை கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா?
கௌரவ அமைச்சர் பிரதீபன் அவர்கள் வந்து ஹட்டன்ல வந்து எனக்கு நன்றி தெரிவிச்சார். ஒரு வகையில் அவர் சொன்னாரு, ஜீவன் தொண்டமான் காலத்துல தான் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு காணி உறுதி பத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் இப்ப அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல, அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். ஆனா எனக்கு இந்த வீதி அமைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். கௌரவ அமைச்சர் அங்க இருக்காரு, நான் கௌரவ அமைச்சர் கிட்ட நான் சொல்றேன், நான் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறேன். என்னால முடிஞ்ச அளவு எதிர்கட்சியில இருக்கவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பை நாங்க வழங்குறோம். இந்த அமைச்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சுதான் ஆகணும். நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. ஒவ்வொரு வருஷமும் மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு கிடைக்குது. அந்த மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன்ல வெறுமனே ஐநூறு மில்லியன் தான் ஒர்க்கிங் கேபிட்டல். ரோடு எப்படி கட்ட முடியும்? ஆனாலும் நான் அமைச்சரா இருந்த ஒரு வருஷத்துல பொகவந்தலாவ பிரதான வீதியை கட்டினதுன்னா, நுவரேலியா பூன்லியா பிரதான வீதியை கட்டினதுன்னா, இது வரைக்கும் வீதிகள் வராத இடத்துல நாங்க வீதிகளை கட்டியிருக்கோம். ஆனா இதை விட கடைசியா ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு.
Honorable member, you have one more minute.
இதை விட அதிகமா கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. நீங்க வீதி கட்டணும்னு நினைச்சா கூட, நீங்க நினைச்சா கூட அங்க உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தலையீடு யாருன்னா பெருந்தோட்ட நிறுவனம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு அங்க ஒரு குண்டூசி நவுத்தணும்னா கூட அவங்களோட அப்ரூவல் கேட்பாங்க. அப்ரூவல் கேட்டு திருப்பி உங்களுக்கு கோல்டன் ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கேட்பாங்க. அது இல்லாம P M M D approval. I am just trying to say the procedure to do any sort of development in the plantation, it is extremely complicated. Because if I want to do anything in the plantation as the subject minister, I need to basically first request the manager of that area. After requesting the manager, I need to go to the P M M D. After the P M M D, I need the finance ministry approval. After the finance ministry approval, I need to go back to the manager. Then I need to get the G A's approval. And by the time I complete all of this, an entire year goes by, which is why I'm asking Honorable Minister, I think more than talking about, you know, money for the roads or, you know, these roads are an issue, those roads are an issue, you need to address the root of the problem, which is the procedure itself. As far as I'm concerned, I would just like to end by saying, as far as I'm concerned, with this current situation, the people who are of Indian origin living in this country, they are not citizens of Sri Lanka. They are citizens of the plantation companies. Because today, everything that is based on their livelihood, they need to get permission from the plantation company. It doesn't happen anywhere else. Garments workers are not getting permissions from their employers to get any livelihood matters done. Why is the rule different for us? And கடைசியா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பெரும் பெரும் மெஜாரிட்டியோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, வரவேற்கிறேன். கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனா அதே நேரத்துல நான் சொல்றேன், தொண்டமான் என்கிற நாமத்தை எவ்வளவுதான் நீங்க விமர்சிச்சு அரசியல் செய்யணுமோ செய்யுங்க. ஆனா அப்படி செஞ்சுதான் அஞ்சு வருஷத்துல மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரீங்களா, முடிஞ்சா கொண்டு வாங்க.
Honorable Jeevan Thondaman, your time is up.
ஆனா அரசியல் மேடையில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். எனக்கு கௌரவ அமைச்சர் கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டா நான் சந்தோஷமா இருக்கேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வருது, அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மாடி வீடா, தனி வீடா, காணி உரிமையா, இல்லாட்டி அவங்களை வெளியேற்ற போறீங்களா? ஏன்னா நீங்க ஒரே ஒரு மீட்டிங்ல உட்காந்து கௌரவ பிரதி அமைச்சர் சொல்றாரு மாடி வீடு வராது, நீங்க சொல்றீங்க மாடி வீடு வரும். நாங்க காணி உரிமை வழங்குறதுக்காண்டி மூணு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிச்சிருக்கோம் கௌரவ அமைச்சர் அவர்களே.
Honorable member, can you please wind up?
கௌரவ அமைச்சர், அதுக்கு நீங்க பதில் சொன்னா நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்த ஹேஷா தாரகி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
Honorable Chamin.